வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சுயமுன்னேற்ற உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் உத்தி SMART WORK, சாதுரியமான வேலைமுறை வாழ்க்கையில் வெற்றி பெற எப்படி அவசியம், எவ்வளவு அவசியம் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் மாணவர்களின் ஒரு அருமையான ரோல் மாடல் திரு நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம குழந்தைங்க பெரும்பாலும் சின்ன வயதுலேருந்து ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கு பழகிட்டாங்க. ப்ரெஷர்ஸ் கொடுக்குறதே ஹார்ட் ஒர்க் பண்ண சொல்லி தான். பட் SMART WORK, ஒரு மெத்தடாலஜியோட கூடிய ஒர்க் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. நீங்கள் அதை எந்த அளவுக்கு மாணவர்கள்ட்ட அப்சர்வ் பண்ணியிருக்கிறீங்க? அதில் எப்படி மாற்றங்கள் தேவை?
சி நம்ம யாராவது ஒருத்தரை பார்க்குறப்பவே அவன் ஸ்மார்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து அவுட்லுக்கில், அதாவது நம்மளோட அந்த அந்த வெளியில் இருக்கிற தோற்றத்தில் ஸ்மார்ட்டாக இருக்கணும். பட் இப்போ வந்து ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் அப்படின்னா பா அப்படின்னு. இப்போ சமீபத்தில் ஒரு காலேஜ் போனேன். அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் அந்த காலேஜ் பசங்களும் இருந்தாங்க. நான் கேட்டேன் வந்து தம் அடிக்கிறது சரியா தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ அந்த பையன் வந்து அவன் அந்த காலேஜ் பையன் வந்து ஒரு பையன் வந்து எந்திச்சு அவன் தான் கேள்வி கேட்டான். திரும்ப அவன்கிட்ட கேள்வி கேட்டேன், தம் அடிக்கிறது சரியா தப்பா அப்படின்னு. யோசிச்சு கொஞ்ச நேரம் யோசிச்சு தப்பு தான் அப்படின்னா. இப்போ இந்த ஹால்குள்ள தம் அடிக்கிறது சரியா தப்பா அப்படின்னு. ஹால்குள்ள அடிக்கிறது யோசிச்சு அப்படின்னு, சரி ஏன் ஏன் சரி, ஏன் வந்து அது தப்பு அப்படின்னு சொல்லு அப்படின்னு. அதுக்கு யோசிச்சான். அப்புறம் யோசிச்சு முடிச்சு இல்லை இல்லை அப்படின்னு யோசிச்சு ஒரு பதில் சொன்னான். இப்போ நான் அடுத்த கேள்வி கேட்டேன், இப்போ வெளியில போய் தம் அடிக்கிறேன், இந்த இதுல இருந்து போய் தம் அடிக்கிறாங்க, யாரோ ஒரு தம் அடிக்கிறாங்க, அப்போ அது சரியா தப்பா அப்படின்னு. சரி ஆனா தப்பு தான் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், இப்போ வந்து நான் ஸ்மோக்கிங் ரூம்ல வச்சிருக்கிறாங்கல்ல, இப்போ அங்கே போய் தம் அடிக்கிறேன், சரியா தப்பா அப்படின்னு கேட்டேன். ஆ ஸ்மோக்கிங் ரூம் தானே என்ன அப்படின்னா, தப்பா அப்படின்னு அப்படின்னா சொன்னா. அப்புறம் அந்த சைடில் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த தம்பி முடிச்ச உடனே ஒரு பொண்ணு சொல்லிச்சு, சார் எங்க தம் அடிச்சாலும் அவங்களுக்கு அது கெடுதல் தான் சார். ரொம்ப அழகா சொல்லுச்சு.
சிம்பிளாக சொல். ம்
இதான் சொன்ன ஸ்மார்ட்னஸ் அப்படின்றது நாம எப்படி நம்மளை நம்மளை வந்து நடத்திக்கிறோம் அந்த சூழலுக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுச்சு.
ம்
இந்த ஹாலில் அடிச்சா நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறது மட்டும் இல்லாம இங்க உட்காந்துருக்க எல்லாருமே, இந்த காத்து வந்து எக்ஸ்சேஞ்சே இல்லை. இங்க அடிச்சா நான் ஒருத்தன் அடிச்சா நான் ஒருத்தன் அடிச்சா இங்க எல்லாருமே அடிச்ச மாதிரி சரிங்களா. இந்த ஹாலில் வெளியில போனா என்னை சுத்தி யாராவது இருந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கும் பாசிங் ஸ்மோக்கிங் தான்.
நான் ஸ்மோக்கிங் ரூமுக்குள்ளே போறேன், இங்கே நீங்க சொல்ற மாதிரி போறேன், அங்க நான் தான் அடிக்கிறேன், இருந்தாலும் எனக்கு எப்படி இருந்தாலும் கெடுதல் தானே, எங்க இருந்தாலும் எனக்கு கெடுதல், இருக்கிற இடத்துல மற்றவங்களுக்கு கெடுதலா இல்லையா அப்படின்றது தான் நான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு அந்த பொண்ணு கவர்மெண்ட் ஸ்கூலு இதான் சொன்னேன். அந்த இன்ஃபேக்ட் அந்த தம்பி சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னான். இந்த பொண்ணு இப்போதான் ப்ளஸ் டூ படிச்சு முடிச்சு காலேஜ் ஜாயின் பண்ணோம் அப்படின்றதுக்காக இங்கே ஒரு செமினார் உட்காந்துருக்கு. இந்த பொண்ணோட அந்த ஸ்மார்ட் ஆன்சர் பாருங்க. ஸ்மார்ட்னஸ் அப்படின்றது நம்மளுடைய கொடுக்கப்பட்ட சூழலுக்கு, கொடுக்கப்பட்ட சூழலும் கொடுக்கப்பட்ட அந்த அந்த ரிசோர்சஸ் நம்மள கிட்ட இருக்கிற விஷயங்கள் தான். என்ன எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு நாம சிறப்பா நம்மளை இயக்கிக்க முடியும், சிறப்பா நம்மளை நடத்திக்க முடியும், சிறப்பா நாம மற்ற மற்றவங்களோட நடந்துக்க முடியும் அப்படின்னா அதான் SMART WORK. இது இல்லை, இது இருந்திருந்தா, ஒருவேளை நான் அங்கே படிச்சிருந்தா, இது எனக்கு நடந்திருந்தா அப்படின்னா அதெல்லாம் ஸ்மார்ட்னஸ் இல்லை, எக்ஸ்கியூசஸ். ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ் இருக்கிற இடத்துல இருக்கிறத வச்சு சிறப்பா வாழ்றதுக்கான யாருக்கு தன்மை இருக்கோ அவங்கெல்லாம் ஸ்மார்ட். அது நாம எப்படின்னா இருக்கலாம் ஸ்மார்ட். அந்த ஸ்மார்ட்னஸ் தான் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எக்ஸ்கியூசஸ் இல்லாம எக்ஸ்கியூசஸ் இல்லாம அது பணத்திலேயோ வசதியிலையோ அவங்க அப்பா அம்மாவுடைய education, அவங்க அவங்க பேக்ரவுண்ட்லையோ education சிஸ்டம்ல நான் இந்த காலேஜ் படிச்சிருந்தேன் அந்த காலேஜ் படிச்சதெல்லாம் இல்லாம, நான் தான் சொல்லுவேன், டாக்டர் அம்பேத்கர் அரசு கல்லூரியில எனக்கு இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி பேசுறதுக்கான இந்த தகுதி இருந்திருக்குமா அப்படின்னா எல்லாத்தையும் ட்ரை பண்ணி எங்கும் கொடுக்கல அப்படின்னு வரப்பதான் டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல நான் ஒரு லாஸ்ட் ரிசார்ட்டா வச்சு எனக்கு வரண்ட அட்மிஷன் தான். ஆனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பட் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து ஸ்மார்ட்டா பயன்படுத்தணும்னு வரப்பதான் எங்க பயன்படுத்துறேன், எப்படி பயன்படுத்துறேன், நான் பயன்படுத்துறதுக்கான யுக்தியை காலேஜ் படிக்கிறப்ப ஒரு ஒரு நாளும் எப்படி நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது தான் ஸ்மார்ட்னஸ்.
சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒர்க்கை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆஃபீஸர்ஸை உருவாக்குறாங்க. ஸோ இந்த பயிற்சிகளில் ஸ்மார்ட் ஒர்க்குக்குரிய பயிற்சிகள் தரப்படுதா உங்களுடைய அனுபவம், அல்லது நீங்கள் பார்த்த ஸ்மார்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்க என்ன உத்திகளை பயன்படுத்துகிறாங்க?
சி ஸ்மார்ட் ஆஃபீஸர்ஸ் அப்படின்றது யார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷனை குயிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. சுச்சுவேஷனை குயிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டெசிஷனே to act or not to act. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் திருவள்ளுவர் சொல்லுவார்ல, சொல்லுக சொல்ல பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இனிமை அறிந்து. சரிங்களா? நாம ஒரு சொல்லு தான் சொல்றோம், ஆனா அது அச்சொல்லை அந்த மாதிரி அது மாதிரி அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லை அப்படின்னு அந்த மாதிரி அதான் ஸ்மார்ட்னஸ். அந்த மாதிரி எங்களுக்கு ட்ரைனிங்ல ஒரு சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கும் அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் whether to act or not to act அப்படின்றதும் ஸ்மார்ட்னஸ் தான். ட்ரைனிங்ல பொறுத்த வரைக்கும் இருக்கிற சுச்சுவேஷன்ல ரிசோர்ஸை பெஸ்ட்டாக யூஸ் பண்றதுக்குன்னு வரப்ப டெசிஷன் மேக்கிங்ல குயிக்காகவும் அதே நேரத்தில் அப்ராப்ரியேட்டாகவும் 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 அதே நேரத்தில் அந்த இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமைஸ் ஆகுற அளவுக்கு இருக்கிற கண்டிஷனில் எங்களோட ட்ரைனிங் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த ஃபீல்டை ஹேண்டில் பண்ணுறதுக்காக.
ஸ்டூடெண்ட் லைஃப்பில் அவங்களுக்கு பொறுத்தவரை ஒன்று studies, exam, different type of coaching handle பண்ணுறது, இன்னும் அவங்களுடைய பர்சனல் ஹேபிட்ஸ், இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது தான். இதில் சில மாணவர்கள் தொடர்ந்து குழப்பங்கள் இருக்கிறாங்க, சிக்கல்கள் இருக்கிறாங்க. அதனால் தோல்விகள் சிக்கல்கள் வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஸ்கூல் போயிருந்தேன் நான். ஆக்சுவலாக அது என்எஸ்எஸ் கேம்புக்கு. நான் சொன்னேன், நீங்கள் வந்து இவ்வளோ பொருள் கலெக்ட் பண்ணியிருக்காங்க சார், கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு பொருள் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன், ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ள நீங்கள் என்ட்ரு ஆகுறப்ப இந்த ஆர்கனைசேஷனுக்காக நிறைய பேர்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணி வாங்குறப்ப எத்தனை பேர் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க? ஹேண்டில் பண்ணுறப்ப உங்க நீங்களும் அந்த சமூகத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் அந்த சமூகத்தை உங்களுக்கு தேவையான விஷயம் நீங்கள் தேடுறப்ப நிறைய பேர் கொடுத்துருக்க மாட்டாங்க கொடுத்துருக்க மாட்டாங்க இல்லை நிரா நிராகரிச்சா போடும். இந்த ப்ராசஸ் தான் நீங்கள் லேர்ன் பண்ணுற ப்ராசஸ். இந்த ப்ராசஸ்ல லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் இதை கலெக்ட் பண்ணிட்டீங்க. கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க எல்லாத்தையும், ஏன்னா ஒருத்தர் அரிசி கலெக்ட் பண்ணிருக்கீங்க, ஒருத்தர் பருப்பு கலெக்ட் பண்ணிருக்கீங்க, ஒருத்தர் ப்ரஷ் கலெக்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்குமே சாய்ஸ் இருக்கு. இது எல்லாருமே ப்ரஷ்ஷே கலெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா ப்ரஷ்ஷாக தான் இருக்கும். எல்லாருமே அரிசி கலெக்ட் பண்ணணும், எல்லாரும் அரிசியாக தான் இருக்கும். ஆனா இவ்வளவு ஆளுமைகள் இருக்கீங்க, இவ்வளவு ஆளுமைகளும் சேர்ந்து நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல டைவர்சிட்டி இருக்குல்ல, இந்த டைவர்சிட்டியை நீங்க கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு வரப்ப அதை எடுத்துட்டு போய் நம்ம வந்து கீழே கொட்டுறோம், இல்லை தேவையில்லாதவங்களுக்கு கொடுக்குறோம். பயன்பாடு இல்லைன்னா இவ்வளவு தூரம் அந்த இந்த வந்து அந்த ப்ராசஸ்ல கடைசியில ஸ்மார்ட்னஸ் எங்க இருக்கு, ஏன் யாருக்கு சரியான ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படின்றதுதான் இருக்கு. இதுதான் ப்ராசஸ். இதுதான் உங்களோட படிப்புல இல்லை, இது எங்க உங்களோட லைஃப்ல நீங்க இந்த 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 விஷயத்த நீங்க அப்ளை பண்ணி அதை தெரிஞ்சுக்கிறப்ப, இங்க தெரிஞ்சுக்கிட்டதை பெரிய லெவல்ல யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஐஏஎஸ் ஆஃபீஸராவோ இல்ல என்ன மாதிரி ஐஆர்எஸ் ஆஃபீஸராவோ இல்லைன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸராவோ இருக்க போறீங்க. இதுதான் லைஃப். ஸோ அப்ளை பண்ணணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு, இந்த ஸ்மார்ட்னஸ்.
சார், இனி மாணவர்களுக்கான ஒரு day to day life organising technique, எந்த வகையில் டே டு டே லைஃப்பை ஸ்மார்ட்டாக வாழ்வது அல்லது பணிகளை செய்வது, அதை பற்றிய டிப்ஸ் சொல்லுங்கள் சார்.
நேற்று இன்று நாளைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னைக்கு டேவுக்கு நேற்றுக்கு என்ன இம்பேக்ட்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப அதுக்கு முன்னாடியே நான் அது முன்னாடி ப்ரீவியஸ் டே, ப்ரீவியஸ் டேனா டே இல்லை, அது ஆக்சுவலாக முன்னாடி ப்ரீ பிளான்டாக அதுக்காக நான் வந்து மென்டலாகவும் அதுக்கான டைமும் வந்து I need to plan. இங்கே இன்னைக்குன்னு இருக்கிறப்ப I need to learn maximum. Learn பண்ணுதான் நாளைக்கு அப்படின்னு வரப்ப இதான் இதான் வந்து உங்களுக்கு. ஸோ நேற்று இன்று நாளை, இன்னைக்கு கற்றுக்கிட்டதை நாளைக்கு நான் எப்படி பயன்படுத்த போறேன் அப்படின்ற அந்த ஸ்மார்ட்னஸ். ஸோ இதான் அவங்களுக்கு. ஸோ இதில் வந்து ப்ரையாரிட்டி. இப்போ எனக்கு ப்ரையாரிட்டின்னு வரப்ப இப்போ ஏபிசிடி இதில் எது ப்ரையாரிட்டி? நான் இப்போ வந்து சாப்பிட்றேன்னா பல்லு வளர்க்குறது ப்ரையாரிட்டியா சாப்பிட்றது ப்ரையாரிட்டியா அப்படின்னு வரப்ப பல்லு வளர்க்குறதுக்கு எது ப்ரையாரிட்டின்னு வரப்ப சாப்பிட்றது தான் ப்ரையாரிட்டி. ஆனால் எது பிரசிடென்ட்னு சி சாப்பிட்றது தான் ப்ரையாரிட்டி. ஆனால் பிரசிடென்ட் எது? பல்லு விளக்குறது. பல்லு விளக்காம சாப்பிட்டா நம்ம வாய்க்குள்ள இருக்க ஜெர்ம்ஸ்லாம் உள்ள போயிடும். ஸோ இந்த பிரசிடென்ட் இல்லாம நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ரையாரிட்டியில பிரசிடென்ட் இல்லாம பண்ணேன்னா இந்த ப்ராடக்ட் இந்த அந்த ப்ராடக்ட்டை யூஸ்ஃபுல்லாக என்ன பண்றப்ப எனக்கு உள்ள போறப்ப என்னோட டைஜஸ்ட் சிஸ்டம்ல என்ன ப்ராப்ளம்னா கிரியேட் ஆகலாம். இதுதான் உங்களுக்கு இந்த ஸ்மார்ட்னஸ்ல ப்ரையாரிட்டி அண்ட் பிரசிடென்ஸ். இதுக்கப்புறமா அதை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்றோம் அப்படின்ற இந்த மூணு ஃபேக்டரும் தான் நம்ம மைண்டுக்குள்ள இருக்கணும் லைஃப்ல, டே டு டே லைஃப்ல நம்ம ஜெயிக்கிறதுக்கு.
அருமையாக சொன்னீங்க சார். பொதுவாக மாணவர்கள் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறது, மாங்கு மாங்குன்னு படிக்கிறத விட ஸ்மார்ட்டாக படிக்கணும். அதே மாதிரி மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கை முறையில் முந்தைய நாளே ஒரு திட்டம் வகுத்து செயல்படுத்துவதும் ப்ரையாரிட்டி கொடுத்து பணிகளை நிறைவேற்றுவதும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் படிப்பில் வெற்றி பெறுவதற்கும் அருமையான டெக்னிக்ஸ் சொல்கிறீங்க. இதை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.